இளவரசனின் அந்த பாடலை கேட்டு இனியா நெற்றிக் கண்ணை திறந்து எரித்து விடுபவளைப் போல் பார்க்க சந்துருவோ தன் அண்ணனை கேள்விக்குறியாக பார்த்தான். இளவரசனுக்கு அப்போதுதான் அவன் செய்த தவறு புரிந்தது. ஓ, இவன் முன்னாடி இந்த சாங் போட்டு காண்பிச்சிட்டேனோ, அதான் இவன் என்னை இப்படி எரிக்கிற மாதிரி பார்க்கிறாளா, இவ என்கிட்ட பேசவே இல்லைன்னா நான் வேற யாரையாச்சும் யூஸ் பண்ணி தானே இவகிட்ட ஏதாச்சும் சொல்ல முடியும். ஆனால் இவ வேற இப்படி முறைக்கிறாளே, கூட இவன் வேற. சமாளிப்போம். என்னடா என்ன இப்படி முழிக்கிற? இல்லைண்ணே, நீ எப்போ இருந்து இப்படியெல்லாம் சாங் டீப்பாக கேட்க ஆரம்பிச்சேன்னு பார்க்கிறேன். தெரியுமா இனியா, என் அண்ணனுக்கு எப்போவுமே இந்த சாங்ஸ் எல்லாம் கேட்குற பழக்கமே கிடையாது. எந்த சாங்கும் அதோட ஃபஸ்ட் லைனுக்கு மேலே தெரியாது. இப்போ பார்த்தா என் அண்ணன்கிட்ட டோட்டல் சேஞ்ச் தெரியுது என்றான். டேய், உன்கிட்ட ஒரு சாங்கு நல்லா இருக்குன்னு சொன்னது ஒரு குத்தமா? அதை விடுடா என்றான் இளவரசன். ஆனால் இன்னமும் இனியா இளவரசனை முறைப்பதை மட்டும் நிறுத்தவில்லை. ஐயோ, இன்னைக்கு இவளை சமாதானப்படுத்த முடியாது போல இருக்கே, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கு. ஸோ நான் எஸ்கேப் ஆகிறதா நல்லது. சரிடா, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணணும், நான் இதோ வந்துடுறேன். அவன் அங்கிருந்து கிளம்புவதற்குள் அங்கு வந்த ஜோதி, எங்கே போறீங்க என்று கேட்டாள். என் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணணும், இதோ ஃபோன் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன் என்றான். என்ன இன்னைக்கும் ஒர்க்கு தானா? இன்னைக்கு நீங்கள் எங்கள் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் என்றான். இல்லை என்று இளவரசன் தயங்கும் போதே சந்துரு இடையிட்டு, ஃபோன் தானே அண்ணா, நான் போய் உங்கள் மொபைலை எடுத்துகிட்டு வரேன் என்று கூறிவிட்டு கண்ணடித்தான். இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து என்ன அட்டாக் பண்ணுறாங்க போல, கடவுளே ஒன்றும் பண்ண முடியாது, எடுத்துட்டு வாடா என்றான். அதற்குள் அவனின் தாயும் வந்துவிடவே இனியாவால் அதற்கு மேலும் அவள் முகத்தை கடுமையாக வைத்து கொள்ள முடியவில்லை. அப்படியே அவர்கள் மதிய உணவு நேரம் வரும் வரையில் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அம்மா, டைம் 1 மணி ஆகிடுச்சு, பசிக்குதுமா, சாப்பிடலாமா என்றான் சந்துரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, எங்கள் அண்ணன் மதியம் சாப்பிட்ற டைமுக்கு கரெக்டாக வர்றேன்னு சொன்னார், அவரும் வந்துடட்டும், பாலு தம்பியும் வந்துடுறேன்னு சொன்னார் என்றார் ராஜலக்ஷ்மி. இருங்கத்த, நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கிறேன் என்றார் ஜோதி. ஜோதி ஃபோனில் பேசிவிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்னு சொன்னார் அத்தை என்றாள். சந்துரு, நீங்கள் சாப்பிட்றதுனா இப்போவே சாப்பிட்டுடுங்க. எங்கள் அப்பா 5 நிமிஷத்தில் வர்றேன்னு சொன்னாலே அட்லீஸ்ட் 1 hour ஆகும். இப்போ அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. நீங்களே டைம் கால்குலேட் பண்ணிக்கோங்க என்று சிரித்தாள் இனியா. ஐயோ, இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி தான் போல இருக்கே என்று பொய்யாக புலம்பினான் சந்துரு. டேய், என்னடா மாமா வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டியா? சந்துரு, நீ செய்யறது சரியில்லை என்று கண்டித்தார் ராஜலட்சுமி. ஐயோ, என்ன அத்தை சந்துருவை போய் திட்டுறீங்க, அவருக்கு பசிக்குதுன்னா சாப்பிடட்டும், நோ ஃபார்மாலிட்டிஸ் அத்தை என்றாள் ஜோதி. இல்லை அண்ணி, மாமா வந்த உடனேயே சாப்பிடலாம், நோ ப்ராப்ளம். அதற்குள் ஜோதி, ஏண்டி அப்பாவை கிண்டல் பண்ணுறியா, இரு இரு உன்னை அம்மா கிட்ட சொல்லி வைக்கிறேன் என்று அவளை மிரட்டி விட்டு, இல்லை சந்துரு, நீங்கள் பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால் நீங்கள் சாப்பிடுங்க. ஐயோ உண்மையை சொல்லாமல் நீங்கள் விட மாட்டீங்க போல இருக்கு. பசிக்க எல்லாம் இல்லைப்பா, நீங்கள் எல்லாம் காலையிலிருந்து பேசி பேசி காதிலிருந்து ரத்தம் வர வைக்கிறீங்க பாருங்க, உங்கள் கொடுமையை தாங்காமல் அபி தூங்கிட்டா. அந்த மாதிரி சாப்பாட்டு பேரை சொல்லியாவது நான் தப்பிக்கலாம்னு பார்த்தேன், பட் என் அதிர்ஷ்டம் எனக்கு முன்ன போகுது, சரி விடுங்க, என்ன பண்ணுறது என்றான். ஜோதியோ அவனை கோபமாக முறைக்க ராஜலட்சுமியோ நெகிழ்ந்து போனார். தன் அத்தையை கவனித்த இனியா, என்ன அத்தை என்று வினவினாள். இல்லைம்மா, இவங்க அப்பா இருந்த வரைக்கும் எப்படியோ, ஆனால் அவர் போனதுக்கு அப்புறம் இப்படியெல்லாம் சந்தோஷமாக பேசி சிரிக்க கூட ஆள் இல்லாத மாதிரி இந்த வீடே வெறுமையாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க, ஆனால் வீடே கலகலப்பாக இருக்கு என்றார். அதற்குள் தூங்கி விழித்த அபி குறுக்கிட்டு, பாட்டி நான் ஒரு பெரிய மனுஷி, உங்களுக்கு தெரியறனா இல்லையா, உங்கள் வீட்டுக்கு ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க என்றாள். ஐயோ சாரிடா குட்டி, நீங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா, அதனால் பாட்டி வாய் தவறி சொல்லிட்டேன்டா, பாட்டிக்கு வயசாயிடுச்சுல்ல அதனால தான், சரியா, சாரி குட்டி என்றார். ம் என்று தனது குட்டி விரலை தவடையில் வைத்தவாறே யோசிக்கும்படி செய்துவிட்டு, ஓகே பாவம் நீங்கள், அதனால் நான் உங்களை எக்ஸ்கியூஸ் செய்கிறேன் என்று கூறி அங்கு சிரிப்பலையை உருவாக்கினாள். அப்படியே பாலு தம்பிக்கும் ஃபோன் பண்ணுமா என்று ராஜலட்சுமி ஜோதியிடம் கூறினார். சொன்ன அரை மணி நேரத்திலேயே ராஜகோபாலும் லட்சுமியும் வந்து இனியாவிற்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தனர். பின்பு பாலுவும் வந்து இணைந்து கொண்டான். ஜோதி இனியாவை, பார்த்தியாடி எங்கள் அப்பாவை கிண்டல் பண்ணல, எங்கள் அப்பா கரெக்ட் டைமுக்கு வந்துட்டார் பாத்தியா என்றாள். இனியா பதிலுக்கு வெவ்வ என்று ஒழுங்கி காண்பித்து விட்டு தன் அத்தையுடன் சமையலறைக்கு சென்றாள். இளவரசனும் சந்துருவும் அக்காட்சியை ஏதோ அதிசயத்தை போல் பார்த்தார்கள். லட்சுமி, என்னடி அவ என்ன சொன்னா, என்ன சண்டை உங்களுக்கு என்றார். இல்லைம்மா, அப்பா ஃபோனில் அரை மணி நேரத்தில் வர்றேன்னு சொன்னாருன்னு சொன்னால் அவ அப்பா கரெக்ட் டைமுக்கு எப்பவும் வரமாட்டார்னு சொல்லி கிண்டல் பண்ணுறா என்று கூறினாள். இனியா சொல்கிறது கரெக்டான ஜோதி, நான் எப்பவும் அப்படித்தானே பண்ணுவேன், அதான் அவ அப்படி சொல்கிறா என்றார் ராஜகோபால். என்னப்பா நீங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் நீங்கள் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க என்று சினுங்கினாள். அதற்குள் சமையலறையில் இருந்து வந்த இனியாவும் அப்பேச்சை கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். ஆனால் அதற்கு ஏதும் கூறவில்லை. பின்பு அனைவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். அவர்களின் பேச்சும் எங்கெங்கோ சென்று கொண்டிருந்தது. சிறு வயது முதல் அனைத்தையும் அந்த அண்ணன் தங்கை பேசிக்கொண்டிருந்தனர். அப்போ ராஜகோபால், ராஜி சின்ன வயசுல எப்படி இருப்பா தெரியுமா லட்சுமி?
எல்லாத்துக்கும் ஒரே பயம்தான். இருட்டில் கொஞ்சம் போக சொன்னால் போதும் அழுதுடுவா. இவ பயப்படுறதே எங்களுக்கு எல்லாம் சிரிப்பாக வரும். வேணும்னே திடீர்னு இவ முன்னாடி வந்து நிற்போம். இவ பயப்படுறத பார்த்து சிரிப்போம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து சிரிச்சா உடனே அழ ஆரம்பிச்சிடுவா. ஆனால் இவ அழ ஆரம்பிச்சிட்டா என் மனசு தாங்காது, ஏதாவது சொல்லி சிரிக்க வச்சிடுவேன் என்றார். அண்ணா, ஏன் இப்படி சின்ன பசங்க எதிரில் வச்சுக்கிட்டு இப்படி சொல்லி என்னை கிண்டல் பண்ணுறீங்க என்றார் ராஜலட்சுமி. சந்துரு இடையிட்டு, மாமா மாமா சொல்லுங்க சொல்லுங்க என்று அவரை ஊக்குவித்தான். ம் என்றவாறே இருட்டில் வெளியே போகிறதுக்கு கூட ராஜண்ணா ராஜண்ணா என் கூட கொஞ்சம் வாயேன்னு சொல்லி கெஞ்சுவா என்று சொல்லி சிரித்தார். ராஜி என்னை அப்பெல்லாம் ராஜா நான் தான் கூப்பிடுவா. அதெல்லாம் ஒரு காலம் இல்லை ராஜி, எல்லாம் திடீர்னு மாறிடுச்சு என்று வருத்தப்பட்டார். விடுங்கண்ணே, ஏதோ கெட்ட நேரம், திரும்ப நாம் எல்லாம் சேர்ந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றார் ராஜலட்சுமி. ஆமாம், ஆனால் நான் உன்னை எவ்வளவோ தேடி பார்த்தேன். அப்புறம் மாப்பிள்ளை திருநெல்வேலின்னு தெரிஞ்சு அவங்க வீட்டு வரைக்கும் போய் விசாரித்தேன். ஆனால் அவங்க ஏதும் விவரம் சொல்லலை, என்ன திட்டி தான் அனுப்பிச்சாங்க என்றார் வருத்தத்துடன். விடுங்கண்ணே, போனது போகட்டும், அதெல்லாம் பேச வேண்டாம். அது சரினே, செல்வி அக்காவும் சுதா அக்காவும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. இடையில் புகுந்த இனியா, அத்தை நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்பாவும் நீங்களும் ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்திருக்கீங்க. ஆனால் ஏன் அத்தை அப்பா கிட்ட கூட உங்கள் லவ் பற்றி சொல்லலை? இல்லை உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறமும் அப்பாவை வந்து பார்க்கலை என்றாள். அப்படி இல்லைம்மா, நான் +2 படிக்கிற வரைக்கும் எங்கள் ஊரில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அப்பாவுக்கு திருநெல்வேலிக்கு மாறுதல் வந்து அங்கே போனோம். அங்கேயே காலேஜ் நல்ல காலேஜுன்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. ஒரு வருஷம் முடியும் போதே அப்பாவுக்கு திரும்ப மாத்தல் வந்துடுச்சு. அந்த ஒரு வருஷத்துலையாவது அண்ணனை வீட்டுக்கு வரும்போது பார்க்க முடியும். அப்புறம் ஹாஸ்டல் தான். அதுக்கப்புறம் எக்ஸாம் லீவுக்கு ஊருக்கு போனால் தான் அண்ணனை பார்க்க முடியும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோயேன். ஆனால் அந்த அஃபெக்ஷன் மட்டும் மாறலை. அப்புறம் என் காலேஜ் கடைசி வருஷத்தில் எனக்கு வரன் வந்திருக்குன்னு சொல்லி ஒரே பிரச்சனை. நான் வீட்டில் தைரியமாக சொல்லிட்டேன். ஏன் எனக்கு அந்த தைரியம்னா அவரும் நம்ம கேஸ்ட்டு தான். ஆனாலும் அப்பா 2 அக்காக்களும் அவங்க வீட்டில் பிரச்சனை வரும்னு சொல்லி திடீர்னு கல்யாணம் பண்ணணும்னு நிற்கிறாங்க. நான் வேற என்ன பண்ணுறது? நாங்களே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு நாங்கள் போகவே தேவையில்லாத மாதிரி அவங்களே வந்து எங்களை திட்டிட்டு சபிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த நிலைமையில அண்ணனை போய் பார்க்க முடியாத சூழ்நிலை. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என் தம்பி மோகனை பார்த்தேன். நான் பார்த்து வளர்த்த பையன். அவன் ஏதோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு ஒரே அடியாக நடு ரோட்டில் குதிச்சான். நடு ரோட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? அது வரைக்கும் என் வீடு என் வீடுன்னு ரொம்ப ஏங்கி இருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாம் விட்டு போன மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் 2 பேரும் எந்த வீட்டு சொந்தமும் வேணாம்னு முடிவு பண்ணி சென்னைக்கு வந்துட்டோம் என்றார். என்ன ராஜி சொல்கிற?
மோகன் உன்னை பார்த்தானா? நான் எத்தனை தடவை அவன்கிட்ட கேட்டு இருக்கேன் தெரியுமா? அவன் ஏதும் சொல்லலையம்மா என்றார் ராஜகோபால். எப்படின்னா சொல்லுவான்? உங்களுக்கு என் மேலே பிரியம் அதிகம்னு அவனுக்கு தெரியும். அதனால் அவன் சொல்லி இருக்க மாட்டான். அப்பா, மோகன் சித்தப்பாவா அப்பா இப்படி பண்ணியிருக்காரு? அவரை எவ்வளோ நல்லவர்னு நான் நினச்சிருந்தேன். அவர் எப்படிப்பா இப்படி என்றாள் ஜோதி. என்னம்மா சொல்கிறது, இப்போ எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனால் இந்த காலத்திலேயே இந்த லவ் அப்படிங்கிற விஷயம் அவ்வளவு ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. லவ் பண்ணுறவங்க எல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வர வேண்டி இருக்குது. அந்த காலத்தில் கேட்கவா வேணும்? அதுவும் மோகன் எல்லாம் சரியாக படிக்காதவன், அவனுக்கு என்ன மென்டாலிட்டி இருக்கும்? படித்து இருக்கிறவங்களாலேயே இந்த விஷயத்தை சரியாக ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்கும்போது படிக்காதவன் எப்படி திங்க் பண்ணுவான்? அதுவும் எங்கள் ஊர் ஒரு கிராமம், அங்கெல்லாம் இதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. பொண்ணுக்கு அவளோட மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாம் சிரிப்பாங்க. சொல்கிற நம்மளை ஏதோ பைத்தியத்தை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. அதுக்குன்னு இப்படியாப்பா? அத்தை பாவம்ல, ஃபேமிலியை விட்டு எவ்வளவு நாள் பிரிஞ்சு இருக்காங்க. லவ் பண்ணுறது என்ன அவ்வளோ பெரிய குத்தமா? நான் சொல்கிறத நல்லா கேளுடா. முதல்ல பொண்ணுங்க வெளியவே வரக்கூடாது, அது பெரிய தப்புங்கிற காலம் இருந்துச்சு. அப்புறம் அவங்க எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தாங்க. இருந்தாலும் பொண்ணுங்களுக்குன்னா சமையல் கட்டு தான் லாயக்கு அப்படிங்கிற எண்ணம் மாறலை. அதில் இருந்தும் வெளியே வந்து அவங்க படிக்க ஆரம்பித்தது எல்லாம் பெரிய மாற்றம். நான் இப்போ சொல்கிறது எல்லாம் ஏதோ ஒரு சில நாளில் நடக்கலை, இதுக்கெல்லாம் நடக்க ரொம்ப நிறைய வருஷங்கள் எடுத்தது. அப்படி வெளியே வந்தாலும் அவங்களுக்கு அவங்களோட உரிமைகள் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. இன்னைக்கு வரைக்கும் பொண்ணுங்க அவங்களோட உரிமைக்காக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் நாங்கள் இருந்தது அந்த காலம். அப்போ பொண்ணுங்களை அவ்வளவா படிக்க வைக்க மாட்டாங்க. ராஜியோட அக்காங்க 2 பேரும் படிக்கலை. உங்கள் அத்தைங்க சுதா, செல்வி 2 பேரும் படிக்கலை. ஆனால் இவளுக்கு படிப்புனா ரொம்ப ஆர்வம். எங்கள் சித்தப்பாவும் ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருந்ததால் படிப்பு நல்லா வர்ற பொண்ணை நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு அறிவு இருந்ததால் தான் ராஜியை படிக்க வச்சார். அந்த காலத்துக்கு அதுவே பெருசு தான். இதில் யாரை குறை சொல்கிறது? அப்போ பசங்க லவ் பண்ணுறதே ரொம்ப பெரிய தப்பு. பொண்ணுங்க லவ் பண்ணுறத எப்படிமா ஏற்றுப்பாங்க? என்ன இப்போ எங்கள் சித்தி இதோ மோகன் அவங்க 2 அக்காங்கன்னு எல்லோரும் சேர்ந்து ராஜிக்காக பேசி இருந்தால் கல்லும் கரையிற மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சாச்சும் எங்கள் சித்தப்பாவும் ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பார். என்ன பண்ணுறது, எல்லாம் நேரம், யாரும் அதை ஒன்றும் பண்ண முடியாது என்றார். என்ன சொல்லுங்க மாமா, என்னால் இதையெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. எப்படி அத்தனை வருஷம் வளர்த்த பொண்ணை அப்படியே தலைமுழுகிட்டு அவங்களால இருக்க முடிஞ்சது? நாங்கள் யாருமே இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோம் தெரியுமா? எல்லோருக்கும் இருக்கிற தாத்தா பாட்டி ஏன் நமக்கு இல்லைன்னு நான் சின்ன வயசில் எப்படி குழம்பி இருக்கேன் தெரியுமா என்று சோகமாக கூறினான் சந்துரு. சரி விடுப்பா, அந்த ஜென்ரேஷன் எப்படியோ போயிடுச்சு. இனிமே இருக்கிறவங்களாச்சும் இருக்கிற நிதர்சனத்தை ஏற்றுக்கிட்டு நடந்துக்கிட்டா சரிதான் என்றார் ராஜகோபால். அப்படின்னா நீங்கள் லவ்வுக்கு எனிமி கிடையாதா மாமா என்றான் சந்துரு இளவரசனை பார்த்தவாறு. நான் லவ்வுக்கு எனிமியெல்லாம் கிடையாதுப்பா. ஆனால் இந்த காலத்து பசங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணும்னே தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு வர்ற லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்கணும்னு இந்த சினிமா பார்த்து ஏதோ கற்பனையை வளர்த்துக்கிறாங்க. ஏதோ அவங்களுக்கு லவ் பண்ணுற சான்ஸ் வந்த உடனே அவங்க பார்ட்னர்கிட்ட அந்த குவாலிட்டி எல்லாம் இருக்குன்னு நம்பி கண்மூடித்தனமாக காதலிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த மயக்கம் எல்லாம் போன உடனே நாம் நினச்சது எதுவுமே நடக்கலைன்னு பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி லவ்வை நான் எதிர்க்கிறேன். மற்றபடி உண்மையாக அவங்களுக்கு லைஃப்னா என்னன்னு தெரிஞ்சு ஃப்யூச்சரில் நாம் என்ன எல்லாம் ப்ராப்ளம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும்னு தெரிஞ்சு லவ் பண்ணால் அது அப்ரிசியேட் பண்ண வேண்டியது தான். என் பசங்கன்னா அவங்க எல்லாம் அனலைஸ் பண்ணி டிசைட் பண்ணி இருக்காங்களான்னு பேசி பார்ப்பேன். அப்படி இருந்தால் நான் எந்த அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டேன் என்றார். இளவரசன் இனியாவை பார்த்து, பார்த்தாயா, நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை என்பது போல் கண்ணை காண்பித்தான். இனியாவிற்கு கோபம்தான் வந்தது. இப்போ எதுக்கு இந்த பார்வை? அப்பா என்ன சொல்கிறாரு? எல்லாத்தையும் யோசித்து முடிவு பண்ணி இருக்கணும்னு சொல்கிறாரு. இவன் நான் யோசிக்கணும்னு சொன்னதுக்கே அப்படி திட்டிட்டு இப்போ என்ன இப்படி பார்வை கேட்க வேண்டியிருக்கு என்று உள்ளுக்குள் திட்டினான். நீங்கள் சொல்கிறது ஆச்சரியமாக இருக்குப்பா. நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலை, ஆனால் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் இப்போ எல்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா? அப்பாவே அவரோட சின்ன வயசில் லவ் பண்ணி இருப்பார். ஆனால் அவர் பையன் லவ் பண்ணும்போது ஒத்துக்க மாட்டார். அதே மாதிரி அண்ணன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினப்பாங்க. சாரி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தம்பி லவ்வுக்கு அகேன்ஸ்டாக இருப்பாங்க. நாட்டில் இப்படி செல்ஃபீஸாக தான் நிறைய பேர் இருக்காங்க என்றான். இளவரசனின் முகமோ வினாடியில் மாறிவிட்டது. அதுவரை இருந்த சந்தோஷமான மனநிலை போய்விட்டது. மற்ற யாருக்கும் இளவரசனும் இனியாவும் பேசினால் புரியாவிட்டாலும் சந்துருவிற்கு அவர்கள் ஒருவரை மாற்றி ஒருவர் மறைமுகமாக பேசிக்கொள்கிறார்கள் என்று தெரிந்திருந்ததால் இனியா தன்னுடைய சந்துருவுடைய காதலை பற்றி தான் பேசுகிறாள் என்பது அவனுக்கு தெளிவாகவே தெரிந்தது. இளவரசனோ இனியாவை முறைத்து கொண்டிருக்க சந்துருவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்போதுதான் ஞாபகம் வந்தவனைப் போல், அம்மா, ஒரு முக்கியமான வேலை மறந்தே போய்விட்டேன், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேம்மா என்று சொல்லிவிட்டு பொதுவாக சாரி, ஒரு முக்கியமான வேலை, முடிஞ்ச அளவு சீக்கிரம் வந்துடுறேன் என்று கூறிவிட்டு விரைந்து விட்டான். இப்போது இனியாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இளவரசனோ இனியாவை நீதான் குற்றவாளி என்பது போல் பார்த்து கொண்டிருந்தான்.